என்னடா எத்தனை நாளாக வந்து வீட்டவே காமிச்சிட்டு இருந்தேனே, இன்றைக்கி என்ன ஒரு காட்டை காமிக்கிறேன்னு நினைப்பீங்க. காடு இல்லைங்க, ஒரு 5.25 ஏக்கரில் தென்னந்தோப்பு தோட்டத்தை தான் இன்றைக்கி நம்ம போய் ஷோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். எத்தனை நாள் தான் சிட்டிக்குள்ளே அடைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக வந்து பொல்யூஷன் அந்த மாதிரியே உங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் மிஷின் ஒர்க்காக உங்களுக்கு வந்து இருக்கா. ஒரு சேஞ்சுக்காக நம்ம அப்படியே சிட்டிக்கு அப்படியே வெளியே வந்து இந்த தோப்பை இன்றைக்கி நம்ம ஷோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணி இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். காரமடையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைக்கட்டி போகிற வழியில் தோணம்பாளையங்க. தோணம்பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அது போக உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து போர்டு, அது போக உங்களுக்கு வந்து குழந்தைங்கள் படிக்கிறதுக்காக 5th standard வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஸ்கூலுங்க. தோணம்பாளையம் வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து நம்மளுக்கு வந்து 4C bus உங்களுக்கு வந்து வருதுங்க. அது போக உங்களுக்கு வந்து ஆனைக்கட்டி போகிற வழியில் எல்லா பஸ்ஸும் உங்களுக்கு வந்து ஸ்டாப்பிங் நிறுத்துவாங்க. தோணம்பாளையம் ரோட்டில் ஆலங்கட்டி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இருக்குங்க. அந்த பேங்க்கை தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா நீலாம்பத்தி போகிற வழியில் உங்களுக்கு இங்கே நம்மளுக்கு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த தோணம்பாளையம் ஆனைக்கட்டி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீலாம்பத்தி நம்ம போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு ஒரு பஸ் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. இந்த பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து வருதுங்க. கரெக்டாக இந்த தோணம்பாளையம் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீலாம்பத்தி ஊர் வந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் லொக்கேட்டாக இருக்குங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம தோப்பு அமைஞ்சிருக்கு. நீலாம்பதி ஊருக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரைட்டில் ஒன்று லெஃப்ட்டில் ஒன்று ரோடு கட் ஆகும். அப்படியே நம்ம லெஃப்ட் கட் பண்ணோம்னா நம்ம தோப்புக்கு போகிற மெயின் ரோடு தாங்க. இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக வந்து வாட்டர் கிராசிங் ரிவர்ஸில் இருக்கும் உங்களுக்கு வந்து. அதை அப்படியே நம்ம கிராஸ் பண்ணி வந்தோன்னா பார்த்தீங்கன்னா தோப்புக்குள்ளே வந்துட்டோம். இந்த தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு வந்து 300 தென்னை மரம் இருக்குங்க. அது போக உங்களுக்கு வந்து 40 தென்னங்கன்று இருக்குது. இந்த தோப்பு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5.25 ஏக்கருங்க.
தோப்பை சுற்றி நம்மளுக்கு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஒயர் கனெக்ஷன் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆளுங்க இங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சின்னதாக நம்மளுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நான் வீடியோ எடுத்துருக்கும் போது இவன் என்னை பார்த்து பார்த்து சும்மா முறைச்சிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்ன நினச்சான்னு தெரில, கட்டை ஊற்றுட்டு அவன் பாட்டு அவன் ஃப்ரெண்டு கூட போய் ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிட்டான். இவங்க 2 பேர்த்து மட்டும் பார்த்தோமே, இவங்க ஃப்ரெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு ஆய் சொல்லிட்டு அப்படியே நான் வந்து அப்படியே தோப்பை சுற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. நான் பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து டைம் லேப்ஸ் போட்டு சரு சருன்னு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேங்க. திடீர்னு பார்த்தா 2 பேர் நிற்கிறாங்க.
இருங்க பாய்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அவங்க தங்குற இடத்த நான் பார்த்துட்டேனம்மா, அதுக்கு தான் போட்டு முறைச்சிட்டே இருந்தாங்க. அப்படியே அவங்க தங்குறக்கோ தண்ணி குடிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா, ஐயோ இங்கே ஒருத்தங்களா? ராஜன் வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் சைலண்டாக நான் கிளம்பிட்டேன். அப்படியே நான் தோப்பை சுற்றிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று மிஸ் ஆகுது. தோப்புனா கண்டிப்பாக பம்ப் செட் இருக்கணும். அதில் ஷவர் வர மாதிரி கொடுத்து கீழே நம்மளுக்கு வந்து கேட் வால் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே நான் வந்து தோப்பில் வந்து 4-5 இளநீ பறித்து கொடுத்தாங்க. அப்படியே நான் குடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கண்ணில் பட்டுச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் யாருக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதை நான் அப்படியே பார்த்துட்டு ஜஸ்ட்டு பார்த்துட்டுங்க அப்படியே நாங்கள் வந்து ஜீப்பில் ஏறி கிளம்பிட்டோம். பாய். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன்.